விக்கிரகத்தை கும்பிடுற ஜனத்தை பார்த்தா ஆவியில வைராக்கியம் வருதுங்க. விக்கிரக கோயில்கள் எல்லாம் இடிக்க பண்ணும். இப்படியெல்லாம் மனசுக்குள்ள வைராக்கியத்தை ஏத்திக்கிற விசுவாசிய, கெட்டு போயிட்டு இருக்கிற விசுவாசியை பத்தி உனக்கு பாரம் இருக்குதா? கெட்டு போயிட்டு இருக்கிற விசுவாசிகள், பாவத்துல விழுந்திருக்கிற விசுவாசிகள், அவங்களை குறித்து பாரம் இருக்குதா? ஆண்டவர் சொல்றாரு, நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். பின்னும்னா என்ன? மறுபடி மறுபடி. இஸ்ரவேல் புத்திரர் யாரு? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோட சந்ததி. அவங்க கர்த்தருக்கு விரோதமாக பார்வையில, ஆண்டவருடைய பார்வையில பொல்லாப்பானதை, பாவத்தை செஞ்சாங்க. அதனால ஆண்டவர் அவர்களை மீதியானியருடைய கையில 7 வருஷம் ஒப்பு கொடுத்தார். விசுவாசிகள் மனம் திரும்பலன்னா, விசுவாசிகள் பாவத்துல வாழ்ந்தா அதுதான் யா கர்த்தருடைய இருதயத்தை ரொம்ப துக்கப்படுத்துது. ஆகவே விசுவாசிகள் மனம் திரும்பணும்னு போராடுங்க. மனம் திரும்புதலுக்குள்ள ஜனத்தை நடத்துங்க. அதுதான் தேவனை பிரியப்படுத்தும்.